Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான முட்டை puffs ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பேக்கரி ஸ்டைலில் வீட்டிலையே எப்படி நம்ம ஈஸியாக முட்டை puffs பண்ணலான்னு பார்க்கலாம். டேஸ்ட் அப்படியே பேக்கரியில் வாங்கின மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. நல்லா லேயர் லேயராக சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஓவன் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம நார்மல் கடாயிலேயே எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிணையிற அதே மாதிரி தாங்க பிசைஞ்சிக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி puffs சமோசாலாம் பண்ணும்போது டால்டா சேர்த்துக்கிட்டோன்னா நல்லா இருக்குங்க. நான் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு டால்டா சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா சாஃப்டாக சப்பாத்திக்கு மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. நம்மளுக்கு அப்போ தான் சமோசா சீட்டு இந்த puffs சீட்டுக்கெலாம் நல்லா ரொம்ப ஒரு மாதிரி நல்லா லேயராக ஈஸியாக வரணும். ரொம்ப சாஃப்டாக பிணைஞ்சிக்கணும். பூரிக்கு மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஒரு அஞ்சு நி அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அழுத்தி அழுத்தி விட்டு நான் பிணைஞ்சி எடுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் அது ஊறணும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங்க்கு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கிறேன். எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்க வதங்கின உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. இது ஒரு ஆஃப் தக்காளி தாங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளி இருந்தது. தக்காளி சேர்த்தோன்னே மசாலா பொடிலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சம் தாங்க, இதுக்கு ரொம்ப காரம் அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சேர்க்க மறந்துட்டேன். இந்த அளவுக்கு வதங்கினோடனே மல்லிச்செடி கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இந்த வெங்காயத்தை வேக வச்சுக்கணுங்க. இல்லைன்னா வெங்காயம் கொஞ்சம் நம்மளுக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த தண்ணிலாம் சுண்டுற அளவுக்கு வெங்காயத்தை வேக வச்சுக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்காததுனால இப்போ சேர்த்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டே சேர்த்து வெங்காயம் வதங்கினோடனே சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தண்ணி சுண்டுறோன்னே ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஆறட்டும். நான் அந்த பக்கம் முட்டை பப்ஸுக்கு ரெடி பண்ணுறதுனால ரெண்டு முட்டை வேக வச்சு வச்சுக்கிறேங்க. நீங்கள் இதே இது வெஜிடபிள் பண்ணனாலும் இதே இதில் காய்கறிகள் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக ரெடியாக இருக்குது. அரை மணி நேரம் கழித்து நான் இப்போ திரட்டிக்க போகிறேன். நான் இன்றைக்கி ஒரு நாலு உருண்டை மட்டும் ஃபஸ்ட்டு பரட்டிக்கிறேங்க. இந்த மாதிரி நாலு உருண்டைகளாக நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை சப்பாத்தி மாதிரியே நல்லா பிணைஞ்சிக்கணும். அதுக்கு நான் இந்த மாதிரி பூரிக்கட்டையில் ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பரோட்டாக்கெலாம் நம்ம எப்படி லேயராக ரொம்ப சாஃப்டாக பிசைவாங்கள்ல அந்த மாதிரி வருங்க. நம்ம நார்மல் கட்டையில் இப்படி ப உருட்டினோன்னா சப்பாத்திக்கு பூரிக்கு மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் லேயர் கிடைக்கும். அப்படியே ரொம்ப கண்ணாடி மாதிரி இருக்குங்க.
அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி சைஸுக்கு உருட்டிக்கலாம். இந்த நாளையுமே நான் தனியாக உருட்டி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை ஒன்று எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக எல்லா எல்லா இதுவும் நம்ம இப்படி பெற உருட்டும் போதுமே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிகிட்டே உருட்டுங்க. அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நாளையுமே நான் பரட்டி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த நாளையுமே ஒன்று மேலே ஒன்று நம்ம லேயருக்காக வைக்கணும். ஃபஸ்ட்டு சப்பாத்திக்கு மேலே நான் இப்போ கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்து தடவிக்கலாம். வெண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்து நெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மாவு வச்சுட்டு அடுத்த லேயர் அடுத்த சப்பாத்தி வச்சுக்கிறேன். அது மேலே இதே மாதிரி தாங்க கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு மாவையும் இப்படி தூவி விட்டுட்டு அடுத்த சப்பாத்தி வைக்கணும். இப்போ திரும்ப பட்டர் வச்சுட்டு மாவு போட்டுட்டு இன்னொரு சப்பாத்தியும் வச்சுட்டு ஃபைனல் சப்பாத்தி இந்த மாதிரி நாளையும் வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு லேயர் லேயராக வர்றதுக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம இந்த நாளையுமே ஒன்றா சேர்த்து ஒரே சப்பாத்தி மாதிரி பரட்டிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் பரட்டி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு ப பரட்டி விட்டுக்கணுங்க. நான் இப்போ கவுண்டர் டாப் மேலே வச்சுட்டு இந்த மாதிரி நாலு பக்கமாக கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இந்த நாளையுமே நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பப்ஸுக்காக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒன்று ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அதையும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு பண்ணுங்கள். அப்போ தான் சாஃப்டாக லேயராக இருக்கும், கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் பண்ணலாம். அப்புறம் நான் ஸ்கொயர் ஷேப்லேயும் ஒன்று பண்ணிக்கிட்டேங்க. இப்போ ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு ஒரு egg, ஒரு ஆஃப் egg ஐ மட்டும் இப்படி மேலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நாலு பக்கமும் மடித்து விட்டுக்கலாம். ஒவ்வொரு ஆப்போசிட் பக்கமும் இப்படி நம்ம எடுத்து வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் மடித்து விட்டுக்கலாம். இங்கிட்டிருந்து இப்படி மடித்து நல்லா மேலே அமுத்தி விட்டுருங்க. நம்மளுக்கு மைதா மாவுங்கிறதுனால நிற்குங்க. நான் உங்களுக்கு ஸ்டஃபிங் வெளியே வந்துருமோன்னு பயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மைதா மாவை பேஸ்ட் மாதிரி பசை மாதிரி ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒட் ஒட்டியும் விட்டுக்கலாங்க. நம்ம சமோசாக்கெலாம் ஒட்டுவோம், அந்த மாதிரி ஒட்டியும் ரெடி பண்ணலாம். நான் இன்றைக்கி ஒட்டலை, கரெக்டாக ஒட்டிக்கிடுச்சு. நம்ம அமுக்கி விட்டோம்னாலே போதுங்க, ஒட்டிரும். இப்போ அடுத்த ஷீட்டுக்கு பாருங்கள், நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருந்ததுங்க. நீங்கள் இந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் ஸ்டஃபிங்கை வச்சுட்டு அதுலேயும் ஒரு அரை முட்டையை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா ஒட்டுறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி நம்ம நாலு சப்பாத்திக்குமே இந்த மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிட்டேன், நாலு ச பப்ஸுக்கும். நீங்களும் இதே மாதிரியே ஒவ்வொன்றா ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த நாளையுமே ரெடி பண்ண உடனே ஒரே ஒரு முட்டை மட்டும் எடுத்து தனியாக அடித்து வச்சுக்கலாங்க. இந்த முட் இந்த பப்ஸுக்கு மேலே தடவுறதுக்காக ஒரு முட்டை எடுத்துக்கிறேன்.
இது வந்து நம்மளுக்கு பப்ஸுக்கு மேலே நல்ல ஒரு கோல்டன் கலராக நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு மாதிரி ஷைனிங் கொடுக்குங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வச்சுட்டு முட்டை அந்த பப்ஸுக்கு மேலே இந்த முட்டையை நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம பப்ஸை எண்ணெயில் போடும்போது அப்படியே க ஒரு மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக ஷைனிங்காகவும் இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்படியே பேக்கரியில் இருக்கிற மாதிரி கலர் கொடுக்கும். இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு நான் ஒரு நான்ஸ்டிக் ஃபேன் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம பப்ஸை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா சிம்மிலே வச்சு பண்ணுங்கள். அடுப்பை மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா நம்மளுக்கு puffs கலர் மாறிடுங்க. அதனால் சிம்மிலே வச்சு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அடுத்து திரும்ப பெரட்டி விட்டுட்டு அஞ்சு நிமிஷங்க. நம்ம கடாயை லைட்டாக இப்படியே அப்படியே லைட்டாக சாய்ச்சி மட்டும் விட்டு அந்த பக்கம் சைடுலலாம் வேகிறதுக்காக கடாயை லைட்டாக சாய்ச்சி விட்டு அந்த எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சைடெல்லாம் வெந்துடும். பாருங்கள், நல்லா திருப்பி விட்டோம்னா கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரி ஓவனில் வச்சு எடுத்த மாதிரி அதே மாதிரி இருக்கும் puffs. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் கிட்ஸுக்கெலாம் இருந்தாங்கன்னா செஞ்சு கொடுங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. வீட்டிலையே செய்கிறதுங்கும்போது ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் பரட்டி பரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு முட்டை puffs. நீங்கள் இதே மாதிரியே நான்வெஜ் சாப்பிடாதவங்க வெஜிடேரியன்லேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான முட்டை puffs நல்ல ஒரு கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நம்ம பேக்கரியில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காது டேஸ்ட்டு. அதை மாதிரி ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.